திராவிட மாடல் முதல்வர் தளபதியாரின் சமத்துவம் எல்லாருக்கும் எல்லாம் என்கின்ற தத்துவின் அடிப்படையில் இன்று கோவை மேட்டுப்பாளையத்தில் உள்ள வன பத்திரகாளியம்மன் கோயில் பூ மிதிக்கும் திருவிழாவில் கோவை வடக்கு மாவட்ட சிறுபான்மை சார்பில் சுமார் ஒரு ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கோவை வடக்கு மாவட்டத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் மரியாதைக்குரிய தொண்டாமுத்தூர் ரவி அவர்கள் அன்னதானத்தினை வழங்கி, அதை போன்று இங்கு மேட்டுப்பாளையம் நகரத்தில் இருக்கின்ற அனைத்து மாவட்ட நிர்வாகிகளும் டிஆர்எஸ் அவர்களும் டிபிஎஸ் அவர்களும் மற்றும் இந்த ஒன்றியத்தினுடைய செயலாளர்கள் மற்றும் மாவட்ட சிறுபான்மை அணியினுடைய நிர்வாகிகள் அருமை ஜாகிர் அவர்கள், ஐயூப் அவர்கள், பிரான்சிஸ் அவர்கள், மைக்கேல் அவர்கள் மற்றும் சங்கர் போன்ற கழக மாவட்ட நிர்வாகிகள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு அனைத்து பக்தர்களையும் வரவேற்று அன்னதானத்தினை வழங்கி சிறப்பித்தார்கள். நன்றி, வணக்கம்.